ச்சே, நம்ம சாரோட ஒய்ஃபு என்னமா இருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட நானா போய் பேசினா கூட அவங்க பேச மாட்டேன்றாங்க. எப்படியாவது அவங்க கிட்ட பேசி மடக்கி போடலான்னு பார்த்தா முடியாது போல இருக்கே. என்ன பண்ணலாம்? ஏதாவது செய்யணும்.
டேய் சுரேஷ், சுரேஷ்.
என்னம்மா?
டேய், உள்ள டாப்பால் போட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? வெளிய வா.
படிச்சிட்டு இருக்கம்மா, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
படிச்சிட்டு இருக்கே செல்லம். சரி சரி, வந்து சாப்பிட்டு போய் படிச்செல்லம். இப்பெல்லாம் நீ படிக்க ஆரம்பிச்சா சாப்பிடறதுக்கு கூட மறந்து போயிடுற. இப்படி இருந்தா உடம்பு வீணா போயிடும் செல்லம். சீக்கிரமா வந்து சாப்பிடு செல்லம்.
ஆ சரிம்மா. என்ன பண்றது? எப்படியாவது சாரோட ஒய்ஃபை மடக்கியே ஆகணும். ஏதாவது ஐடியா பண்ணலாம்.
தீபா, எனக்கு ஒரு அர்ஜென்ட் வேலை இருக்கு.
ம்.
நான் போயிட்டு ஒரு 1 ஹவர்ல வந்துடுறேன். டியூஷனுக்கு சுரேஷ் வந்தானா உட்காந்து படிக்க சொல்லு.
அப்படிங்களா? சரிங்க. சீக்கிரமா வந்துருங்க.
ஓகேம்மா, பை.
ம்.
மேடம், சார் இல்லைங்களா?
ஆ? இல்ல சுரேஷ், சார் கொஞ்சம் வெளியில போயிருக்காரு.
ம்,
நீ போய் உட்கார்ந்து படி. சார் வர கொஞ்சம் லேட் ஆகும்னாரு. ம்.
Okay madam.
ம்.
ம். ஆ. ம். ம். ம்.
ம்.
ம்.
என்ன நீ இங்க வந்து உட்கார்ந்திருக்க? உன்னை படிக்க தானே சொன்னேன்.
நீங்க மூவி பார்த்துட்டு இருக்கீங்களேன்னு வந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு நான் படிச்சுக்கிறேன். என்ன மேடம் பழைய படத்தை பார்த்துட்டு இருக்கீங்க? ஏதாவது புது படமா போடுங்க. மேடம், அந்த ரிமோட்டை கொஞ்சம் கொடுங்க. கொடுங்க. ம். ஸ்மார்ட் டிவி வச்சிருக்கீங்க, எவ்வளவு வெப் சீரிஸ் இருக்கு. நீங்க என்னடான்னா பழைய படமா பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க கொஞ்சம் ட்ரெண்டுக்கு வாங்க.
ம்.
இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல இப்படி இருக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நான் இப்படி சொல்றேனேன்னு நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, சரியா?
சரி போதும், எனக்கு உள்ள வேலை இருக்கு. நீ கொஞ்ச நேரம் டிவிய பாத்ததுக்கு அப்புறம் ஒழுங்கா போய் படி. ம்.